அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடி முரசு அவர்கள் காலுக்கு செருப்பும் இல்லை கால் வயிற்று கூழும் இல்லை வீணுக்கு உழைத்தோமடா தோழா பசியற்று போனோமடா என்கிற புரட்சியாளர் ஜீவா அவர்களுடைய வயிறு வரிகளை நிறுத்தி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டறவை ஆற்ற இருக்கிற என் உயிரணன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறேன் அன்பு உறவுகளே தமிழ்நாட்டில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பம் மரியாதைக்குரிய பழைய கட்டுமரம் என்று நான் புகழ்ச்சியோடு சொல்லக்கூடிய கலைஞர் குடும்பம் மாத்திரம்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திசைகளிலும் எல்லா மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள் எல்லா மக்களும் போராடி கொண்டிருக்கிற நிலை இன்றைக்கு மீனவர் போராடுகிறார் மாணவர் போராடுகிறார் இன்றைக்கு விவசாயிகள் போராடுகிறார்கள் இன்னும் சொல்லை போனால் மாடுகள் கூட இன்றைக்கு போராட்ட களத்திலே குதிக்கிற நிலைப்பாட்டை என்னுடைய அண்ணன் செந்தே செந்தமேல் சீமான் அவர்கள் இந்த மண்ணிலே உருவாக்கி இருக்கிறார் உண்மையிலேயே இவர்களுக்கு இந்த மண்ணின் மீது மக்களின் மீது பொறுப்பு இருக்குமே ஆனால் பொறுப்புணர்ச்சி இருக்குமே ஆனால் இந்நேரம் இதற்கெல்லாம் எல்லா வழிமுறையும் செய்திருப்பார்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எழுபது ஆண்டு காலமாக இந்த திராவிடம் ஆண்டு கொண்டிருக்கிறது ஆண்டு கொண்டிருக்கிற திராவிடம் இந்த மக்களுக்கு என்ன செய்தது என்று கேள்வியை எழுப்புகிற போது அதில் ஒன்றுமில்லை என்கிற பதில் தான் வருகிறது எல்லோரும் சொல்வார்கள் மரியாதைக்குரிய பெரிய கலைஞர் அவர்கள் திருவாரூரில் இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்தார் என்று சொல்வார்கள் திருட்டு ரயில் ஏறி வந்த மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் கோபாலபுரத்தின் கோமானாகே அவருடைய குடும்பம் இன்றைக்கு ஆசியாவிலே இரண்டாவது பணக்காரர்களாக சிறப்புற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த மண்ணினுடைய புருகுடையாக இருக்கிற அனைத்து மக்களும் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்தது மாத்திரமல்ல சுற்றுச்சூழல் எல்லாவற்றையும் இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க எங்கு பார்த்தாலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இதற்கு இந்த மண்ணை தூய்மைப்படுத்துகிற தூய்மை தூய்மை தொழிலாளர்களை நிரந்தரமாக்கு அவர்களுக்கு சரியான ஊதியத்தை கொடு என்று நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பு என்ன சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வருவோமானால் தமிழ்நாட்டில் இருக்கிற பூருகுடி மக்கள் எழுபத்தைந்து சதவீதம் பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பை தருவோம் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள் நிறைவேற்றினாரா அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம் கேட்டால் சீமான் தம்பிகள் எங்கு பார்த்தாலும் ஊர்க்கமாக பேசுகிறார்கள் எங்கு பார்த்தாலும் எங்களை திட்டுகிறார்கள் எங்கு பார்த்தாலும் எங்களை மன உளைச்சல் ஆளாகுவரை திட்டுகிறார்கள் என்று சொல்கிறார்கள் நீங்கள் செய்யற தவறு அப்படி இந்த நாட்டில் ஏதாவது ஒரு திட்டத்தை மக்களுக்கான திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறீர்களா கேட்டால் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் படிக்கிற மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் படிக்கிற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நான் அன்போடு பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆயிரம் ரூபாய் கிழமை போதும் அதுவும் அரை கிலோ தான் கறி எடுக்க முடியும் அரை கிலோ கறி ஒரு கிலோ அரிசி அப்புறம் வந்து வாங்கிட்டு முடிஞ்சிடும் நாங்கள் என்ன கேட்கிறோம் பணம் இல்லாத கல்வியை மக்களுக்கு கொடுங்கள் ஒரு வழக்காடல் உண்டு ஒருவனுக்கு மீனை கொடுப்பதை விட அவனுக்கு மீனை கற்றுக் கொடுங்கள் அவன் வாழ்ந்து கொள்வான் என்கிற ஒரு வழக்காடல் உண்டு அதை தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி வளர்க்கிற பொறுப்பில் இருக்கிறவர்கள் செய்ய மறுத்து வசந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதைத்தான் என்னுயன் சீமான் அவர்களும் நாங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி என்ன சொல்ல வேணாம் உலகமே பார்த்து என்ன பேசுகிறார் என்று செவிமெடுத்து உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை தமிழும் கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில் நான் நேரத்தை நேரத்தை முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நான் சொல்வது அச்சம் என்பது மட்டமை சீமானுடைய உடமை தமிழ் தேசியத்தை வளர்ப்பது காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில செயலாளர் வெண்ணிலா தாய்மனோன்